ஆனா முக்கியமான சத்தியத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. கடந்த நாளில் ஆவியானவர் இடைப்பட்ட காரியம். ஆமே, அதாவது நம் வலி வராத மனிதன் கிடையாது, இருதயம் நொறுங்காத மனிதன் கிடையாது. ஹல்லேலூயா, ஆமென். யூதாசே, முத்தத்தினாலேயா என்ன காட்டி கொடுக்கிறாருன்னு கர்த்தர் சொல்லும் போது எவ்வளவு வலி உள்ள இருக்கும். ஹல்லேலூயா. வலியில சிரிக்கிறவர்கள் உண்டு, வலியில மௌனமா இருக்கிறவர்கள் உண்டு, வலியில் கடந்து போகிறவர்கள் உண்டு. எல்லாமே வலிதான், வலிதான். ஆமென். ஆனா அந்த வலி நமக்குள்ள பகையாயிடக்கூடாது. ஃபாதர் அழகா ஒரு பாட்டு பாடி இருக்கிறாங்க, எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா, எல்லாற்றுக்காகவும் நன்றி சொல்லுவே, யார் மீதும் கசப்பு.
கசப்பு இல்லப்பா.
இன்னைக்கு இந்த நேரத்துல அப்படி ஒரு நிலை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதா? அது எப்படி பிரதர் மாறும்? நீங்க அழகா பிரசங்கம் பண்ணிட்டு போயிறீங்க. இது பிரசங்கம் பண்ணி கடந்து போகிற காரியம் கிடையாது, இது சத்தியம். எனவேதான் தேவ சமூகத்தில் இதை வைத்து செபித்து மாம்ச கிரியைகள் இதை வெளிப்படுத்துகிறவர்கள், இதை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டார்கள் என்று முன்னே உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுதும் சொல்லுகிறேன். பரலோகம் அனுமதிக்கிற பகை என்ன தெரியுமா? ஆமென். இந்த ஆளை பகைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பரலோகம் இந்த மனுகுலத்துக்கு சொல்லப்பட்ட எழுதி தந்த வார்த்தை என்ன? உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்கும். யாரோடு தான் பகை இருக்கணும்? பிசாசோடு. யாவரோடும் சமாதானமா இருக்கிறவர்கள் சாத்தானை பகைக்கிறார்கள். மனிதனை பகைக்கிறவர்கள் சாத்தானோடு சமாதானமா இருக்கிறார்கள். என்ன ஒரு அமைதி! நீங்க அமைதியாகும் போதுதான் வெளியே மழை பெய்யுற சத்தமே உள்ள வருது. இது சத்தியம், இது சத்தியம். நான் இந்த வேர்டை ரிப்பீட் பண்றேன். யாவரோடும் சமாதானமா இருக்கிறவர்கள் சாத்தானை பகைக்கிறார்கள். யாரோடாவது நமக்கு பகை இருக்குமானால் நாம் சாத்தானோடு சாத்தானோடு அவன் சாத்தானதான் பரலோகம் பகைக்க சொல்லுகிறதே தவிர சகோதரனை அல்ல. நம் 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 நமக்கும் நம்ம சகோதரனுக்கும் அல்லது சர்ச்சில் வர ஒரு விசுவாசிக்கும் சண்டை, நம்ம ஜெபம் எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும் தெரியுமா? யாபோக்காட்டில யாக்கோபு ஏசாவை தொடும் என்று இருக்கக்கூடாது. என்னை ஒரு விசை கூட தொடுங்க, என்னை ஒரு விசை கூட தொடுங்க. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ காணிக்கை செலுத்த வரும்போது உன் பேரில் உன் சகோதரனுக்கு ஒரு குறை இருக்குமானால் நீ ஜெபம் பண்ண, அவன் வந்து அப்படி இல்லை, நீ போய். ஆண்டவருடைய ஃபோக்கஸ் வந்து யாக்கோபு மேலதான். அவன் பொதுவாகவே நம்ம ஜெபம் எப்படி இருக்கும்னா, அவனை சந்தியும், அவனை தொடுங்க, அவன் மனசை மாத்துங்க, அவன் மனசை மாத்துங்க. யாக்கோபை தொட்டார், ஏசா தொடப்பட்டான். ஏசாவை வெறுத்தேன்ட்டார். அவர் ஏசாவை தொட பிடிக்கல அவருக்கு. அவருக்கு யாக்கோபை ஒன்னதான் தொட பிடிக்குது. தொட்டார், தொடையில, அவ்வளவுதான். ஆண்டவரே, அங்க அங்க மாட்டு இருபது வருஷம் சுமந்து வருகிற பகை. கடந்த கடந்த நாள்ல இந்த வார்த்தை என்ன ரொம்ப சிந்திக்க வைத்த வார்த்தை. ஆண்டவரே, டச் மீ அகைன், என்னை மறுபடியும் தொடுங்க ஆண்டவரே. இந்த எனக்கும் இந்த ஆளுக்கு இடையில இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு ஆண்டவரே, என் சைடு கிளியர் அப்பா, இனி நீங்க அவங்கள பார்த்துக்கோங்க. இல்ல இல்ல, என்ன என்ன ஒரு விஷயம் கூட தொடுங்க, என்ன ஒரு விஷயம் கூட தொடுங்க, என்ன ஒரு விஷயம் கூட தொடுங்க. இந்த காலை வேளையில இப்படி ஜெபிக்கிறவர்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவங்களை தொடுங்க, இவங்களை தொடுங்க ஆண்டவரே, என்ன ஒரு விஷயம் கூட தொடுங்க ஆண்டவரே, என்ன ஒரு விஷயம் கூட தொடுங்கப்பா. அவ்வளவுதான். முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல இருவரும் அழுதார்கள். எப்படி அழுதார்களா? கட்டி பிடித்து. வீட்டில் இருக்கும்போது அண்ணன் தம்பி ஒரு நாளும் கட்டி பிடிக்கல அவன். ஆனா இருவரும் கட்டிப்பிடித்து இருவரும் அழுதார்கள். ஹல்லேலூயா. இருவரும் அழுதார்கள். ஆமென். யாக்கோப ஏன் லாபான் வீட்டில் இருக்கும்போது தொடல, இப்ப தொடுகாரு தெரியுமா? யாக்கோபு எங்க போக புறப்பட்டான்? கானானில் இருக்கிற தகப்பனிடத்திற்கு போக புறப்பட்டான். கானானை நோக்கி பயணிக்கிறவங்களுக்கு ஒரு தொடுதல் தேவை.
ஆமா, என்னால அவங்கள மன்னிக்க முடியல, என்னால இவங்கள முடியல முடியல. நல்லா கவனிங்க, இயேசு பகையை சிலுவையிலே கொன்றார். இயேசு பகையை சிலுவையிலே. அப்ப பகை எங்கே சாகாது? சாரி, எங்கே வாழாது? ஏன்னா எங்கே கொண்டாராம்? சத்தமா சொல்லுங்க. மழை பெய்யனால எனக்கு கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. பகை எங்கே வாழாது? அவன் பகை எங்க வாழும்? போதகரே சத்தமா. சிலுவை இல்லாத இடத்துல எனக்குள்ளே பகை இருக்கிறது என்றால் நான் இன்னும் சிலுவையில். அடுத்த பாஸ்டர் எழும்புங்க. அறையப்படவில்லை. நான் இயேசுவோடு கானாவூரில் இருக்கிறேன், இயேசுவோடு கடலில் இருக்கிறேன், இயேசுவோடு மலையில் இருக்கிறேன், இயேசுவோடு வனாந்திரத்தில் இருக்கிறேன், இயேசுவோடு கூடாரத்தில் இருக்கிறேன், இயேசுவோடு ஒலிவ மலையில் இருக்கிறேன், இயேசுவோடு கெத்செமனையில் இருக்கிறேன். ஆனால் இயேசுவோடு சிலுவையில் அறையப்படவில்லை. ஏன்னா பகை எங்கே வாழாது? சிலுவையிலே வாழாது. பகை எங்கே சாகாது? சிலுவை இல்லாத இடத்தில் சாகாது. இயேசுவை பகைத்தவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். இயேசு பகையை பகைத்ததுனால தம்மை தாமே சிலுவையில் அறையப்பட ஒப்பு கொடுத்தார். பகையை பகைக்கிறவங்க தங்களை ஒப்பு கொடுப்பார்கள். பகையை பகைக்காதவர்கள், மனிதரை பகைக்கிறவர்கள் அவர்களை அறைவார்கள். அவர்களுடைய வலி சிலுவையில இயேசு துடிக்கிறத பார்த்து ரசிக்கிறதுக்கு சுத்தி நிற்கிற கூட்டம். ஆமென். பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். பகை எங்கே வாழாது? சிலுவையில வாழாது. பகை எங்கே சாகாது? சிலுவை இல்லாத இடத்துல சாகாது. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி ஒன்றிலே, நான் அனுதினமும் சாகிறேன். என்ன வார்த்தை இது! ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது, இது கடைசி வர, கடைசி வர. தேவ நான் அனுதினமும் இயேசு கிறிஸ்து அதுதான் சொல்லுகிறார் லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்றிலே, ஆமென், ஒருவன் ஆமென் தன்னை தான் வெறுத்து அனுதினமும் அனுதினமும்.
ஒன்பது இருபத்தி மூன்றுல, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு.
அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
ஆமென். என்னால் என்னை என் சுயத்தை வெறுக்க முடியவில்லை என்றால் நான் காண்பிக்கிற அத்தனை தாழ்மையும் வேஷமே. பரலோகத்தால் அதை அங்கீகரிக்க முடியாது. இது ஒன் டே ப்ராசஸ் கிடையாது. பவுல் சொல்லுகிறார், நான் அனுதினமும் சாகிறேன். நான் டெய்லி டெய்லி. ஆமென். அதனாலதான் கொஞ்சம் ஒரு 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 கேரக்டர்ல சேஞ்ச் வந்ததும் திருப்தி அடையக்கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். ஒரு ஊழியக்காரனா என்கிட்ட கேட்டா, என்கிட்ட இல்லை, எந்த ஒரு தேவ மனுஷர்கிட்ட கேளுங்க, நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்க விரும்புகிற வார்த்தைகள் என்ன? பிரசங்கம் சூப்பர்னா இல்ல, அவரிடத்திலிருந்து கேட்க விரும்புகிற ரெண்டே வார்த்தை தான், நல்லது, உண்மையுத்தமான ஊழியக்காரனே, எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள வா. இது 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 இல்லாம வேற சூப்பர் பா, பிரசங்கம் சூப்பர், பாட்டு சூப்பர், எல்லாம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு கடைசியில ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம என்ன கேட்க விரும்புறோம்? அப்ப கேட்கலாம், பவுல் வாழ்க்கையில பிரச்சனை இல்லையா? அவருக்கு மாம்ச கோபம் வராதா? எல்லாம் வந்துச்சு, நம்மளை விட ஜாஸ்தியாவே எல்லா மனிதர்கள் தானங்க. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், நான் அனுதினமும் சாகிறேன். பவுலுக்கு மார்க்கு ஒரு கட்டத்துல பிடிக்கவே இல்லை. அப்போஸ்தலர் பதினஞ்சாவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள்ல பர்னபா சொல்லுகிறான், நம்ம மார்க்குவையும் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லும்போது முப்பத்தி ஏழாவது வசனத்துல
அப்பொழுது பர்னபா என்பவன் மார்க் என்னும் பேர் கொண்ட யோவானை கூட அழைத்துக் கொண்டு போக வேண்டும்.
ம் அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றான். முப்பத்தெட்டு
பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோட கூட ஊழியத்துக்கு வராததினாலே
ம் அவன் அன்னைக்கு வரல, இல்ல பம்பிலியா நாட்டுல நம்மை விட்டு பிரிந்து நம்மோடு கூட வராததினால் அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான்.
வராததினால் அவனை அழைத்துக் கொண்டு போக கூடாது என்றான்.
முப்பத்தி ஒன்பது
இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் உண்டபடியினால்
இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் மூண்டபடியினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு, அவ்வளவுதான், கோபத்துல சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்க.
அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள் பிரிந்தார்கள்.
யாரு? புதிய ஏற்பாட்டில் இரு பதினாலு புஸ்தகத்தை எழுத தேவன் பயன்படுத்திய அப்போஸ்தலனாகிய பவுல்.
அப்ப இப்படி சில சிச்சுவேஷன்ல நமக்குள்ள இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது. ஆனா அதை நாம் சுமக்கும் போதுதான் அது பகையாக மாறுகிறது. அப்ப நல்ல போராட்டத்தை போராடணும், இது ஜெயிக்கணும். தீமோத்தேயுக்கு எழுதும் போது பவுல் சொல்லுகிறார், ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரத்துல அங்கதான் சொல்ல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். எப்படி பவுல இதை சொல்ல முடியும்? அங்கதான் பகைச்சி சண்டை போட்டு மார்க்குனாலே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனால பர்னபாவை நீ போறேன்னா போன்னு சொல்லிட்டு விடுற அளவுக்கு கோபம் உங்களுக்கு. அப்படி இருக்க எப்படி நல்ல போராட்டத்தை போராட முடிஞ்சது, ஓட்டத்தை ஓடி முடிக்க முடிஞ்சது, விசுவாசத்தை காத்துக்கொண்டு எப்படி சொல்ல முடிந்தது? ஏன்னா அந்த பகையை பவுல் சுமக்கவில்லை. அதே நாலாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல அதே மாற்குவை குறித்து சொல்லுகிறார், கேளுங்க.
லூக்கா மாத்திரம்
லூக்கா மாத்திரம் என்னோடு இருக்கிறான், மாற்குவை கூட்டிட்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு.
என்னோட இருக்கிறான், மாற்குவை உன்னோட கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன், பிரயோஜனம் உள்ளவன்.
சில சொல்லுவாங்க, நான் செத்தாலும் மன்னிக்க மாட்டேன், நான் செத்தாலும் நீ அவனை கூட்டிட்டு வந்துரு. ஆமென். நம்முடைய ஓட்டம் முடியும் போது எலியாவை மாதிரி இருக்கணும். என்ன எலியாவை மாதிரி? போகும்போது ஆசீர்வாத சால்வையை போட்டுட்டு தான் போகணும், சாபத்தை போட்டு போகக்கூடாது. ஹல்லேலூயா. நீ கூட்டிட்டு வா. பிலமோனுக்கு எழுதும்போது சொல்லுகிறார் மாற்குவை குறித்து, என் உடன் வேலையாளாகிய மார்க்கு. அவ்வளோ கோபம், அவ்வளோ பிரச்சனை. எங்க மனுஷனா இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனா அதை நாம் நமக்குள்ளே சுமக்கிறோம் என்றால் பந்தய பொருளை இழக்கிறோம். நான் மன்னிக்கிறேன்னா நான் வளருகிறேன் என்று அர்த்தம். நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றால் நான் வளருகிறேன் என்று அர்த்தம். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு மழையினால மழையினால சிலருக்கு வர முடியல. ஆனாலும் ஆன்லைன்ல கேட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அடுத்த சர்வீஸ் வருவாங்க. எல்லாத்தையும் தாண்டி கர்த்தர் உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த வார்த்தையை சிலர் இருக்கும்போது இருக்கிறத பார்த்தா, காலையிலேயே சொன்னேன், மழை பெய்யுதுமா வீட்டில் இருக்கலான்னு என்னை இழுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, ஆமென், சுட சுட டீ. பிரியமானவர்களே, நான் பகையை சுமக்கிறேன்னா நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்படவில்லை.
ஜீசஸ். அப்ப இந்த இடத்துல நியாயமல்ல விஷயம், இந்த இடத்துல நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்பதுதான் விஷயம். யார் அவங்களுக்கு மன்னிக்க முடியல. தலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்ள சிலுவையில் அறையப்படுகிற அனுபவம் அவசியம். கலாத்தியருக்கு எழுதும்போது பவுல் பேதுருவை குறித்து ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறார், தூண்களா எண்ணப்பட்ட அப்படின்னு. இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, அதே இரண்டாவது அதிகாரத்துல பதினொன்றாவது வசனத்துல சொல்லுகிறார், நான் பேதுருவை முகமுகமாய் எதிர்த்தேன் அப்படின்னு.
அவன் எதிர்த்தேன்.
பேதுரு பார்க்கிறார், ஆ மகனே, உன் நிருபத்துல என்னையா டார்கெட் பண்ற, என் நிருபத்துல நான் எழுதுறேன் பாருன்னு சொல்லிட்டு அவர் மாத்தி எழுதல. பேதுரு எப்படி எழுதினார் தெரியுமா பவுலை குறித்து? ரெண்டு பேதுரு மூன்றாவது மூன்றாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களிலே பேதுரு எழுதுகிறார், ஆமென், நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே.
பவுலும் தனக்கு இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறார்.
அடுத்த வார்த்தையை பாருங்க, எல்லா நிருபங்களிலும்.
எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசி இருக்கிறான்.
என்ன வார்த்தை, என்ன வந்து எனக்கு சவாலாய் வந்த வார்த்தைகளில் ஒன்று. பேதுரு வந்து மோஸ்ட் சீனியர்ல. ஆமென். முதல் பிரசங்கமே பெந்தேகோஸ்தே நாள்ல யார் தான் பேசுறார்? பேதுரு. ஃபவுண்டர்னு வேற சொல்லலாம். ஃபவுண்டர் அவர்தான், எல்லாமே அவர்தான். அவர் சொல்றாரு, எல்லா நிருபங்களிலும் பவுல் இப்படி எழுதி இருக்கிறார்னா, பவுல் எழுதின அத்தனை நிருபத்தை யார் வாசிக்கிறா? அவன் நேத்து வந்த பையன், அவன் எழுதுனதை நான் படிக்கணுமா? நான் எழுதுறேன் இல்ல, இருந்து வாசி. பவுல் கலாத்தியருக்கு ஒரு நிருபத்துல பேதுருவை அதையும் வாசிக்கிறார். எல்லா நிருபத்தையும் வாசிக்கிறார்னா கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தை யார் வாசிக்கிறா? பேதுரு வாசித்துட்டு எழுதுறார். இரு இரு அப்படியே இரு, இதுக்கு கவுண்டர் இல்ல. அருமையான பவுல். ஏங்க அப்போ சில இது எப்பொழுது தெரியுமா பேதுரு எழுதுறாரு? கூடாரத்தை விட்டு பிரிந்து போக நேரம் சமீபிக்கிறது என்று அறிந்து. ஒரு தேவ பிள்ளை இந்த ஒப்புரவாகுதல், யாவரோடு சமாதானம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து முடிந்ததென்று சொல்வதற்கு முன்பதாக பகையை சிலுவையிலே கொன்று எல்லாத்தையும் finished. ஆமென். தாழ்மையா அன்புடன் சபைக்கு எச்சரிக்கிற வார்த்தை, பகையோடு ஓட்டத்தை முடிக்கிறவர்களுக்கு பந்தய பொருள் கிடையாது.
நீங்க ஊழியம் செய்யறவங்களா இருக்கலாம், பெரிய விசுவாசியா இருக்கலாம், சபைக்கு நிறைய காணிக்க கொடுக்கிறவங்களா இருக்கலாம், பல சபை கட்டி கொடுக்கிறவங்களா கூட இருக்கலாம், என்னவும் இருக்கலாம். பகையோடு ஓட்ட முடிஞ்சா பந்தய பொருள் இல்லை. வளரும்படிக்கு தலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்வோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.